Needhi kadhaigal TV.
Ramapuram அப்படிங்கிற ஊர்ல ராகவையா அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அவருடைய மனைவி பேரு தேவி, புள்ளியோட பேரு சேகர்.
தேவி, சேகர் எங்க வீட்டில் இல்லையா? காலையில இருந்தே அவனை காணோமே.
நண்பர்கள் கூட சும்மா சுத்தி பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
சாப்பாட்டுக்கு வரலையே.
நான் சாப்பாட்டுக்கு வரலன்னு பதட்டப்படாதீங்க, நான் என் நண்பர்கள் கூட சேர்ந்து வெளியில சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் போனான்.
வர வர உன் புள்ள ரொம்ப கெட்டு போயிட்டான்.
நீங்க எப்பவுமே என் புள்ளைய குறை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வயசுல ஊர் சுத்தாம வேற எந்த வயசுல சுத்த போறான் சொல்லுங்க? நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, நம்ம சம்பாதிச்சு வச்சது எல்லாமே அவனுக்கு தானே.
எல்லாமே அவனுக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக பணத்தை வீணா செலவு பண்ணக்கூடாது. உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அவனுக்கு நிச்சயம் தெரியணும்.
அவனை பாத்துக்கிறதுக்கு தான் நாம ரெண்டு பேருமே இருக்கோமேங்க. நீங்க எப்பவுமே எல்லாருக்காகவும் யோசிக்கிறீங்களே ஒழிய என்னைக்காவது ஒரு நாள் நம்ம புள்ளைக்காக யோசிச்சிருக்கீங்களா? அப்பதான் அந்த இடத்துக்கு ராகவையாவோட நண்பன் பீமையா வந்தாரு. வாங்க அண்ண, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்க நண்பன்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, வெளியில இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் வீட்டுல இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் நடத்துறாரு.
என்னதாம்மா நடந்தது? கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன். ஒன்றும் இல்லடா, என் புள்ள எவ்வளோ செலவு பண்ணாலும் நான் கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் உன் தங்கச்சியோட கஷ்டம். அது எப்படிம்மா சரிப்பட்டு வரும்? இந்த காலத்தில் பசங்க தப்பான வழியில் போகிறாங்கன்னு தெரிஞ்சா அவங்கள சரி பண்ணி கொண்டு வரணும். காலம் போயிடுச்சுன்னா அப்புறம் எதுவும் செய்ய முடியாது.
நீங்க எப்பவுமே இவருக்கு ஏத்தாப்புல தானே பேசுறீங்க.
என்னடா திடீர்னு வந்திருக்க? ஒன்றும் இல்லடா, இன்னைக்கு ஒரு வயசானவரை நம்ம ஊர் எல்லையில் பார்த்தேன். அவர் பக்கத்தில் போய் கேட்டேன், எதுக்கு இங்கே இருக்கீங்கன்னு. அதுக்கு அவர், என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, என் பிள்ளைங்க என்னை துரத்தி அனுப்பிட்டாங்க, வேற வழி இல்லாமல் இந்த பக்கமாக நடந்து வந்தேன், சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆனதால திடீர்னு மயக்கம் வந்துடுச்சேன்னு சொன்னாரு. அவருக்கு எதனா சாப்பிட வாங்கி கொடுத்தியா? வாங்கி தரேன்னு சொன்னேன்டா. ஆனால் அதுக்கு அவரு, எனக்கு எதனா வேலை வாங்கி கொடுங்க, சம்பாதிச்ச பணத்தில் திருப்தியாக சாப்பிடுவேன்னு சொன்னாரு. அதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இந்த காலத்தில் இலவசமாக எதை கொடுத்தாலும் எல்லாரும் வாங்கிப்பாங்க. ஆனால் அவரு இலவசமாக எதுவும் வேண்டாம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. நீ சொல்றத கேட்க ஆச்சரியமாக தான் இருக்கு. ஒன்று பண்ணு, அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
பீமையா அந்த வயசானவரை ராகவையா கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தான்.
ஐயா, உங்க பேர் என்ன? என் பேரு சிவையா. நான் பக்கத்தில் இருக்கிற ராமாபுரத்தை சேர்ந்தவன். சரி, நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். எனக்கு ஒரு பூந்தோட்டம் இருக்கு. காலையில சாயந்தரம் அங்க இருக்கிற செடிங்களுக்கு தண்ணி விடணும். அங்கேயே உங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு என் வீட்டில இருந்தே உங்களுக்கு வந்துடும்.
வயசுல சின்னவராக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க ஐயா. நூறு வருஷம் நீங்கள் சந்தோஷமா வாழணும். உங்கள் வாழ்த்துக்கள் இருக்கு இல்லையா, நான் நல்லபடியாக தான் இருப்பேன்.
இப்படியே நாட்களும் போச்சு. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு வரவங்க போறவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கொடுக்கறேன்னு சொல்லி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாளைக்கு நாம இன்னொருத்தங்க கிட்ட உதவி கேட்கிற நிலைமை நமக்கு வந்துட போகுது.
இப்போ என்னாச்சு தேவி, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற?
கோவப்படாம என்ன பண்றது? அந்த வயசானவருக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னீங்க. நான் என்ன வேலைக்காரியா வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் சமைச்சு போடுறதுக்கு? அதுக்குள்ள அங்க வந்தான் சேகர்.
நல்லா கேளுமா, வெளியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த பெரிய மனுஷன் நிறைய உதவி பண்ணுவாரு, என்னை மட்டும் திட்டுவாரு. வாயை மூடுடா, அமைதியா இருந்தா என்ன வேணாலும் கேப்பியா? நீ கெட்ட பழக்கத்தை கற்றுக்க கூடாதுன்னு தான் உன்னை திட்டினேன். நான் ஒன்றும் சும்மா யாருக்கும் தான தர்மம் பண்ணலை. ரொம்ப கஷ்டத்தோட யாருன்னா உதவி கேட்டு வந்தா அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அந்த வயசானவர் யாரு தெரியுமா? ஒரு காலத்தில் எங்கள் அப்பா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு பெரிய நஷ்டம் வந்துடுச்சு. எந்த அளவுக்கு நஷ்டம்னா அந்த கடனை தீர்க்கறதுக்காக எங்கள் அப்பா வீடு வயலு எல்லாத்தையும் வித்துட்டாரு. ஏதாவது கூலி வேலையாவது செஞ்சு என்னை வளர்க்கலான்னு எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்னை கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போகும்போது பசி தாங்க முடியாமல் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுப்பா? அந்த ஊரில் இருந்த சிவையா அப்படிங்கிற பெரிய மனுஷன் எங்களை அவரோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் வயிறார சாப்பாடு போட்டு எங்கள் அப்பாவுக்கும் வேலை போட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் என்னையும் அவர் தான் நல்லபடியாக படிக்க வச்சாரு. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தார். ஆனால் அவர் வீட்டில் அவரோட பசங்க அவரை மதிக்க மாட்டாங்க. அவங்க அப்பா பேச்சை கேட்காம பணத்தை வீணாக செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, கிராமத்து வேலைக்காரன்னு. கிராமத்து வேலைக்காரனா? ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சு தான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சாரு. ஆத்தங்கர ஓரமாக மரத்தை நட்டு வச்சாரு. அவர் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருந்தாலும் அவரும் அவங்க கூட சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்வாரு.
அப்புறம் எதுக்குங்க அவருக்கு இந்த நிலைமை வந்துச்சு? அது என்னன்னு கேட்க கூடாதா?
அதை தெரிஞ்சுக்க தான் அவங்க ஊருக்கு போயிருந்தேன். அங்கே நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? அவரோட மனைவி இறந்ததுக்கப்புறம் பசங்க எல்லா சொத்தையும் அவங்க பேருக்கு மாற்றி எழுதிக்கிட்டாங்களாம். இவரை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சாதாரண மனுஷனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை அவர் சாதாரணமாக சரி பண்ணாரு. இந்த வயசான காலத்துலேயும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுவேன்னு அவர் நம்ம ஊருக்கு வந்தாரு.
அவருக்கு உங்களை அடையாளம் தெரியலையாப்பா? வயசாயிடுச்சு இல்லையா, என்ன அவருக்கு அடையாளம் தெரியல. ஆனால் என்னால் அவரை எப்பவுமே மறக்க முடியாது. அவரை இந்த வீட்டில் உட்கார வச்சு மகாராஜா மாதிரி என்னால் பார்த்துக்க முடியும். ஆனால் அது அவருக்கு பிடிக்காது. அதனால தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை அவருக்கு கொடுத்தேன். அவர் இப்போ சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
அதை கேட்டு தேவி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தா.
என்ன தேவி, எதுக்காக இப்படி அழுவுற?
நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. அந்த வயசானவரை வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிட்டேன். பாவம், அதை அவர் கேட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ என்னவோ.
என்ன தேவி இப்படி பண்ணிட்ட? இப்போ அவர் எங்க போனாரோ என்னமோ, பாத்தியா இல்லையா?
என்னவோங்க, எனக்கு தெரியாது. அவர் எங்க இருந்தாலும் தேடி கூட்டிக்கிட்டு வாங்க. அவரை நாம நல்லபடியா பாத்துக்கலாம். ராகவையாவும் சேகரும் சிவையாவை தேடிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ரெண்டு நாள் சுத்தி சுத்தி கடைசியில ஒரு மரத்துக்கு கீழே சிவையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க.
ஐயா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டை விட்டு வந்துட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா? அப்படியெல்லாம் இல்லப்பா. நீ என் மேலே வச்சிருக்கிற பாசம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தவங்க ஞாபகம் வருது. யாரையா அவங்க? பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு குடும்பத்துக்கு அடைக்கலம் கொடுத்தேன். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை நான் அன்னைக்கு படிக்க வச்சேன். அந்த பையனோட முகம் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. உன்னை பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி தான் நீ தெரியற. தப்பா சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுப்பா.
அதை கேட்டு ராகவையா கண்ணுல கண்ணீரோட அந்த வயசானவர் காலை தொட்டு அவன் கும்பிட்டான்.
நீங்க சொன்னது உண்மைதாங்க ஐயா. அந்த பையன் நான் தான். உங்களை பார்த்த உடனே நான் அன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க என்கிட்ட உதவி வாங்க தயங்குவீங்கன்னு தான் நான் அப்ப சொல்லாம இருந்தேன். நீதானாப்பா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உன்னை பார்த்ததுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நான் உதவி செஞ்ச ஒரு குடும்பம் இன்னைக்கு எனக்கே உதவி செய்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நான் அதுக்கு பெருமை தான் படணும். நீங்க மறுபடியும் என் வீட்டுக்கே வந்துடுங்க. என் அப்பா இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. உங்களை என் அப்பாவா நான் பார்த்துக்கறேன். பெத்த பிள்ளைங்களே என்னை துரத்தி அனுப்பிட்டாங்க. ஆனா நீ என்னை அப்பாவா நினச்சி பார்த்துக்கிறேன்னு சொல்ற. உண்மையிலேயே உனக்கு நல்ல மனசுதான்ப்பா. நான் சாகிற வரைக்கும் இனி உன் கூடவே இருக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்களுக்கு புள்ளையா பிறந்தும் உங்க குணம் எனக்கு வரலையேப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. இனி உங்க சொல்படியே நான் நடந்துக்கிறேன்.
அப்படி சிவையாவ ராகவையா அவருடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நல்லது விதைச்சா நல்லதுதான் முளைக்கும் அப்படின்னு. நாம ஒருத்தங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டா நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட நல்லபடியா தான் நடந்துப்பாங்க. முதல்ல நாம நல்லவங்களா இருந்து மத்தவங்கள நல்லவங்களா மாத்த முயற்சி பண்ணணும்.
ஒரு காலத்துல தேவாபுரம் அப்படிங்கிற ஊர்ல விடிய காலையிலேயே அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே அந்த ஊர் பஞ்சாயத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
ஐயா, இப்ப நம்ம ஊர்ல பன்னிங்க தொல்லை அதிகமா இருக்கு. பன்னிங்க சாதாரண விலங்குங்க மாதிரி இல்லை, அதுங்க ரொம்ப ஆபத்தானது. அந்த பன்னிங்களால பெரிய பெரிய வியாதிலாம் வருதுன்னு படிச்சவங்க சொல்றாங்க. ஊர் தலைவர் அப்படிங்கிற உரிமையில நீங்க தான் ஒரு முடிவெடுத்து அதுங்களை துரத்தணும். உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. பன்னிங்களால அதிக வியாதி வரும்னு எனக்கு தெரியும். ஆனா நாம கும்பிடுற கடவுள் கூட பன்னி தானே. அதனால தான் நம்ம ஊரில் அதிகமாக பன்றிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கும் தெரியுமே. இப்போ திடீர்னு அந்த பன்னிகளை விரட்டணுங்கிறது எனக்கு சரியா படலை. அப்படின்னா இப்போ என்னங்கய்யா பண்ணுறது? எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஊரில் பொண்டாட்டி புள்ள குட்டிங்கன்னு எதுவும் இல்லாமல் வாழ்றானே அந்த ராமு, அவன்கிட்ட இதுங்களை ஒப்படைக்கிறேன். அவனுக்கு ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கூலி பணத்தை கொடுக்கலாம். இந்த யோசனை நல்லா இருக்குங்க ஐயா. எப்படியும் அவன் ஒரு அப்பாவி, அவன் தான் இதுக்கு சரியான ஆளா இருப்பான்.
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவரும் சில ஆட்களும் ராமுவை பாக்குறதுக்காக போனாங்க.
டே ராமு, கொஞ்சம் வெளியில வாடா. ஊரில் பன்னிங்க தொல்லை அதிகமாயிடுச்சு தெரியும்ல. பன்னிங்களை பார்த்துக்க ஒரு ஆள் தேவைப்படுது. நீ அதை பார்த்துக்கிட்டா மாச கடைசியில் பணம் கொடுப்போம். அப்பா அம்மா எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. இத்தனை நாளாக வளர்த்த பாட்டியும் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நான் தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நேரா அந்த வராக சுவாமியே பன்னி உருவத்தில் என்கிட்ட வரேன்னு சொல்லும்போது நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? ஊரில் இருக்கிற எல்லா பன்றிகளையும் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு நீங்கள் எந்த பணமும் கொடுக்க தேவையில்லை. அப்படின்னா ரொம்ப நல்லது. சாயந்தரத்துக்குள்ள ஊரில் இருக்கிற எல்லா பன்னியும் உன் வீட்டு வாசல்ல கட்டி போட்டுடு.
தலைவர் அப்படி சொன்ன உடனேயே ராமு பன்னிங்களை எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு வர்றதுக்காக கிளம்புனான்.
இவன் சரியான அப்பாவிங்க ஐயா. இவனுக்கு ஒரு வியாதி வந்து சாகிற வரைக்கும் பன்னிங்க தொல்லை நமக்கு இல்லை. சம்பளமும் வேண்டான்னு சொல்லிட்டான். என்ன வேணாலும் சொல்லுங்க, நீங்க உண்மையிலேயே நல்ல புத்திசாலி தான். இது நல்ல யோசனை.
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ராமு ஒரு மணி நேரத்திலேயே ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்த பன்னிங்க எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவனுடைய வீட்டு தோட்டத்துல கட்டி போட்டான். அதுங்க கூட உக்காந்துக்கிட்டு அவன் பேசிக்கிட்டு இருந்தான்.
நீங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓஹோ, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கீங்களா? அப்ப என்னையும் சேர்த்து ஆறாச்சு. நம்ம குடும்பத்துல ஆறு பேரு.
அப்படின்னு சொல்லி தூரமா போய் பன்னிங்களுக்கு புல்ல கொண்டு வந்து அவன் போட்டுக்கிட்டு இருந்தான்.
நீங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு ஒரு குளம் வேணும்ல? இருங்க, நான் இங்கேயே ஒரு குளத்தை தோண்டுறேன்.
அப்படி அன்னையில இருந்த ராமு பன்னிகளை அவன் குடும்பத்தை சேர்ந்த ஆட்களாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
அடுத்த நாள் ஊர் பஞ்சாயத்துக்கு இன்னொரு பன்னிக்குட்டி வந்துச்சு.
என்ன இது, இருந்த பன்னி எல்லாத்தையும் ராமு எடுத்துக்கிட்டு போயிட்டானே. இது பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கோம். ராமு, எங்க போய்கிட்டு இருக்க? பன்னிங்களுக்கு புல்லு கொண்டு வர போய்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த பன்னி யாரோடது? என் குடும்பத்துல இன்னொருத்தவங்க சேர்ந்துட்டாங்க போல, நானே கூட்டிகிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லி ராமு அந்த பன்னியையும் அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனான். இப்படி தினமும் அவங்க ஊர் பஞ்சாயத்துக்கு ஒவ்வொரு பன்னியா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ஊர் ஜனங்கள்ல யாராவது ஒருத்தங்க ராமுவை கூப்பிட்டு ராமு கிட்ட அந்த பன்னிய ஒப்படைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமுவும் அவனுடைய பன்னி கூட்டத்துக்கு அந்த பன்னிய கூட்டிட்டு போயிடுவான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள்
ஆறு பேரு தான் இருந்தோம் நம்ம குடும்பத்துல. ஆனா இப்ப என்ன இத்தனை பேர் ஆயிட்டீங்க? கணக்கு பண்ண கூட முடியல. உங்க எல்லாருக்கும் இங்க இடம் பத்தல இல்ல? நம்ம வீட்டுக்கு பின்னாடி வயல் இருக்குல்ல, அதுவும் உங்க இடம்தான், நீங்க விளையாடலாம். ஆனா உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்களை இங்க யார் அனுப்பி வைக்கிறாங்க? நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம ஊர் தலைவர்கிட்ட நான் போய் பேசுறேன்
அப்படின்னு சொல்லி ராமு ஊருக்குள்ள நடந்து போகும்போது பஞ்சாயத்துக்கிட்ட ஊர் தலைவர் உக்காந்துகிட்டு இருந்தாரு.
வந்துட்டியா ராமோ? வா வா, இதோ இங்க இன்னொரு பன்னி இருக்கு, இதையும் கூட்டிக்கிட்டு போ. ஐயா, இந்த பன்னிங்களை பத்தி பேசுறதுக்கு தான் நான் இப்ப வந்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பன்னியா இங்க வந்துகிட்டு இருக்கே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. எங்க பாட்டி சொல்லுவாங்க ஐயா, நம்ம ஊர்ல பன்னிங்க அதிகமாக தான் இருக்கு. ஆனா எத்தனை வீடுங்க இருக்கோ அதை தாண்டி ஒரு பன்னி கூட அதிகமாக இருக்காதுன்னு. இப்ப இந்த ஊர்ல இருக்கிற வீடுங்களை விட பன்னிகளோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. இது கடவுளோட செயல்னு என்னால நம்ப முடியல. இப்ப என்ன சொல்ல வர? இந்த ஊரோடது இல்லைன்னா பக்கத்து ஊரு பண்ணிங்க. ஆனா இந்த ஊருக்கு வந்ததால உன்கிட்ட தான் ஒப்படைப்போம். நீ கேள்வியெல்லாம் இப்படி கேட்காத. ஐயா, நான் அப்படி சொல்ல வரலங்க. நாளுக்கு நாள் பன்னிகளோட எண்ணிக்கை அதிகமாகறதால என் வீட்டுல இடம் பத்தல, வயல் கூட காஞ்சிக்கிட்டு இருக்கு. இத்தனை பன்னிகளுக்கு என்னால சரியா சாப்பாடு போட முடியாது இல்லைங்களா? அட, இதுதான் உன்னுடைய பிரச்சனையா? நாங்க தான் அன்னைக்கே பணம் கொடுக்கறோன்னு சொன்னோமே, இப்ப இடத்தையும் சேர்த்து கொடுக்கறோம். இப்பவாவது பணத்தோட அருமை உனக்கு புரிஞ்சா சரி
அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் அங்கிருந்து போயிட்டாரு. ராமு எதுவும் பேசாம அமைதியா வீட்டுக்கு போயிட்டான்.
நான் எவ்வளோ சொன்னாலும் இந்த தலைவர் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. ஏதோ தப்பா இருக்கு. யாரோ உங்களை வச்சு ஏதோ திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நம்ம ஊர்ல வராகசுவாமி இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீங்க கவலைப்படாதீங்க.
இப்படி ராமு ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் இந்த பன்னிங்க எல்லாம் ஊருக்குள்ள வர்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா அதை கேட்டவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பாவம் ராமு ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
இப்படி தினமும் பன்னிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுல ஏதோ ரகசியம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனா ஊர் ஜனங்க யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுனே எனக்கு புரியல. என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஊருக்கு நான் உதவியா இருக்கணும்
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் பன்னிங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாத்தையுமே வச்சுட்டு ராமு வந்து பஞ்சாயத்து கிட்ட வந்து உக்காந்துட்டான். காலையில விடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
என்ன இது, தினமும் காலையில பஞ்சாயத்துல ஒரு பன்னி வந்திருக்குமே. இன்னைக்கு நான் இங்க உக்காந்து காவல் காத்துக்கிட்டு இருந்ததால யாரும் கொண்டு வந்து விடலை போல இருக்கு.
அப்பதான் அங்க நாகையா வந்தாரு.
அண்ணா, நான் தான் சொன்னல யாரோ பன்னியை கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்கன்னு. இன்னைக்கு நான் இங்க உக்காந்துக்கிட்டு இருந்ததால யாரும் பன்னியை விடலை பாருங்க. டே முட்டா பயலு, உன்னை சும்மா யாரும் இப்படி கூப்பிடல. நீயாவே கற்பனை பண்ணிக்கிட்டு ராத்திரி முழுக்க தூங்காம இங்க உக்காந்துருக்க. தினமும் எங்கேயோ இருந்து பன்னி இங்க வந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இங்க வரலங்கிறதால நீ கதை கதையா அளந்து விட்டுக்கிட்டு இருக்காத, இங்கிருந்து போ. இல்ல இல்ல, இதுக்கு பின்னாடி நிச்சயம் ஒரு மர்மம் இருக்கு. இதை யார் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு நாள் நான் கண்டுபிடிப்பேன். போடா பைத்தியக்காரா.
தினமும் ராமு தூக்கத்தை விட்டுட்டு பஞ்சாயத்துல போய் உக்காந்துகிட்டு இருப்பான். அப்படி அந்த ஊருக்கு பன்னிங்க வர்றது குறைஞ்சு போச்சு
அப்பாடா, என்னவா இருந்தா என்ன, உங்களை யாரு விட்டுட்டு போனாங்களோ அவங்க இன்னைக்கு என்னை பார்த்து பயந்துட்டாங்க. நான் நிம்மதியா தூங்குவேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமு அன்னைக்கு பஞ்சாயத்துல போய் உக்காந்துகிட்டு இருக்கல. அப்படி அவன் போல அப்படிங்கறதுனால அடுத்த நாளை பஞ்சாயத்துல ஒரு பன்னி இருந்துச்சு.
இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. பெரிய திட்டத்தை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க திட்டத்தை நான் முறியடிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமு ஊருக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ நாகையா ஒரு சின்ன பையன் கிட்ட கோவமா இப்படி பேசிக்கிட்டு இருந்தான்.
டேய், பூனை கண்ணை மூடி பால் குடிக்கும்போது அதை யாரும் பார்க்கலன்னு நினச்சிக்கோமா. அந்த மாதிரி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் பையிலிருந்தே பணம் எடுப்ப. இன்னைக்கு உனக்காகத்தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதனால உன் பார்வையில நான் படலை. மாட்டுனியா திருட்டு பயல.
அத கேட்டதுமே ராமுவுக்கு ஒரு அருமையான யோசனையும் வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவன் வீட்டுல இருக்கிற மாதிரியே வீட்டுக்கு வெளியில ஒரு விளக்கு ஏத்தி வச்சான். ஊர்ல எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா யாருக்குமே தெரியாம வந்து ஊர் பஞ்சாயத்துக்கு பக்கத்துல இருக்கிற புதருக்கு பின்னாடி நின்னுக்கிட்டான். அப்போ கொஞ்ச நேரத்துல ஊர் தலைவரோட தம்பியான வீரையாவும் அவனுடைய மனைவியான சூரம்மாவும் ஒரு பன்னியை கொண்டு வந்து ஊர் பஞ்சாயத்துல விட்டுட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராமு வேகமா ஓடி அவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிட்டான்.
ஐயா, அம்மா, தலைவர் ஐயா, எல்லாரும் வாங்க. இந்த ஊர்ல ஏதோ நடக்குதுன்னு சொன்னப்ப நம்பல இல்ல, வந்து பாருங்க, எல்லாம் உங்களுக்கே புரியும்
அப்படின்னு நடுராத்திரி நேரத்துல ராமு கத்துனதை கேட்டு அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே உடனே அங்க வந்தாங்க.
என்ன வீரையா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டே வீணா போனவனே, உன்னை எப்போவோ ஊரை விட்டு நான் துரத்தி விட்டுட்டேனே, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னுமா உன் புத்திய நீ மாத்திக்கல? இந்த ராமு முதல்லயே வந்து சொன்னான், ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான்னு நான் நினச்சிட்டேன். ஆனா நீ உண்மையிலேயே இந்த ஊருக்கு கெடுதல் பண்ண பார்த்துருக்க. நானும் என் பொண்டாட்டியும் யாருக்கிட்டையும் மாட்டாம தான் இந்த வேலையை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு என்னன்னா இந்த பையன் வந்து எங்களை பார்த்துட்டான். முதல்ல நீங்க எதுக்காக இதை பண்ணீங்கன்னு சொல்லுங்க. உங்க எல்லாரையும் பழி வாங்குறதுக்காகத்தான் நான் பன்னிகளை அனுப்பிக்கிட்டு இருந்தேன். பன்னிங்க அதிகமானா வியாதியும் அதிகமாகும். அதால ஒருத்தர் பாதிக்கப்பட்டா போதும், ஊரே அழிஞ்சிடும். எந்த புதையில நான் தேடுறேன்னு இந்த ஊரை விட்டு என்னை விரட்டி அடிச்சிங்களோ, அதுக்கப்புறம் அந்த புதையில நான் எந்த தடையும் இல்லாம கண்டுபிடிப்பேன். என்னோட யோசனைக்கு என் பொண்டாட்டியும் எனக்கு துணையா இருந்தா. ஆனா இந்த ராமு இன்னைக்கு என்னை கண்டுபிடிச்சிட்டான். உன்கிட்ட இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு அந்த போலீசாமியாரு ஊர்ல புதையல் இருக்குன்னு பொய் சொல்லியிருக்கான். ஆனா நீ இல்லாத புதையலை அடையணுங்கிற ஆசையில மொத்த ஊர் மக்களையும் கொல்லலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் பாருங்க வீரையா, நீங்க உன்னை மறந்துட்டீங்க. நம்ம ஊர்ல நாம கும்பிடுற சாமி வராகசாமி. வராகசாமியை நாம கும்பிடும்போது ஊர் எப்படி பன்னியால அழியும்? சபாஷ்டா ராமு, உன்னுடைய புத்திசாலித்தனத்தால இன்னைக்கு ஊர் ஜனங்களையும் ஊரையும் நீ காப்பாத்தி இருக்க.